இன்றைக்கி Annalakshmi Kitchenல ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம வீட்டிலையே ஆட்டுக்கால் பாயா செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அந்த லீவில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுக்கால் பாயா செய்கிறதுக்கு நான் ஆட்டுக்காலை நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வாங்கியிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு அலசி இப்போ நான் குக்கரில் போட்டிருக்கேன். நம்ம இப்போ இதை ஃபஸ்ட்டு சூப் ரெடி பண்ணிவிடுவோம். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சில்லி பேஸ்ட் போடுறேன். மல்லித்தழையும் புதினாவையும் கொஞ்சம் தட்டி வச்சு அதையும் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி. நம்ம இது எல்லாமே இப்போ ஃபஸ்ட்டு சூப் போடுறோம். இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் சூப் காரமாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் குழம்பு செய்கிறதுக்கு, பாயா செய்கிறதுக்கு போட போகிறோம். அடுத்து கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். அளவாக தண்ணி விட்டு நல்லா ஒரு 8 விசில் விட்டு எடுத்துடலாம். ஆட்டுக்கால் பாயாக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். நான் கொஞ்சம் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் சோம்பு, ஒரு முந்திரி பருப்பு ஒரு 6 போடுறேன். கொஞ்சம் கசகசா. கசகசா வந்து கொஞ்சம் வெந்நீரில் ஊற வச்சு போட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தண்ணி விட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த முந்திரி, தேங்காய், கசகசா நான் கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சிருக்கேன். இது கூட நம்ம பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பேலீஃபு, கொஞ்சம் கல்பாசி இதெல்லாம் சேர்த்து அரைச்ச இந்த பொடியை போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து அப்படியே இருந்ததுன்னா முழுசாக போட்டுக்கோங்க. சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். பொரிஞ்சு வர கையோடு நம்ம நல்லா வெங்காயம் வந்து ஏற்கனவே நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் போட்டிருந்தோம். இப்போ கொஞ்சம் வெங்காயம் இதுக்கு போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நீங்கள் குக்கரில் போடும்போதே உப்பு போட்டுட்டிங்கன்னா அது வேகிறதுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதனால தான் போடலை, நான் இப்போ போட்டுக்கிறேன். கொஞ்சம் சூப்புக்கு எடுத்துட்டு மீதியை தான் நம்ம இதில் போட போகிறோம். வெங்காயம் வதங்கி வர நேரத்தை கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனோடனே நம்ம தேங்காய் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மல்லித்தூள் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு தான் கொஞ்சமாக சில்லி பவுடரும் பச்சை மிளகாவும் போட்டிருந்தோம். அதனால் வேறு எதுவும் போட போகிறதில்ல. அப்போ தான் மைல்டாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதை நல்லா பரட்டி விட்டுடலாம்.
பார்த்திங்கன்னா 7 விசில் விட்டு நான் எலும்பு குக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை கலந்துடலாம். நமக்கு வேணுங்கிற தண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதும் ஊற்றணும். இது கொதி வரும்போது நம்ம கொஞ்சம் மல்லித்தழை, புதினா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதை மூடி வச்சு அப்படியே குக் பண்ணிடலாம். இது கொதிச்சு வர நேரத்தில் நம்ம இந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த பாயா வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு, தேங்காய் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிருக்கும் பாருங்கள். கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது கொஞ்சம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ எப்படி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம ஃபைனலாக இறக்கிறதுக்கு முன்னாடி பெப்பர் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸை ஃப்ரெஷ்ஷாக புழிஞ்சு விட்டுடலாம். இப்படியே சர்வ் பண்ணிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெளியில் வாங்குறதுக்கு நம்ம இப்போ இப்படியே கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் இது மாதிரி சூப்பராக ஆட்டுக்கால் பாயா வச்சு வீட்டிலே சாப்பிட்லாம். சப்பாத்தி, இடியாப்பம், இட்லி, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.